ராஜபக்சேவுக்கு ஒரு பெரிய கிடுக்குப்பிடியை போட்டிருக்கிறார் anuraa என்றுதான் இப்பொழுது வருகின்ற செய்திகள் வருகின்றன. காரணம், ராஜபக்சேவின் மனைவிக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு. அந்த வழக்கில் தன்னால் இப்பொழுது அந்த விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்க முடியாது, உடல்நிலை அதற்கு ஒத்துழைக்கவில்லை, எனவே எனக்கு இரண்டு வார காலம் அவகாசம் கொடுங்கள் என்று ராஜபக்சேயின் மனைவி கோரக்கூடிய ஒரு நிலைமையும், அதனை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை அரசியல் களங்கள் சார்ந்த விடயங்களையும் நாம் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது, anuraa அவர்கள் ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக தன்னுடைய காய்களை மிக தெளிவாக நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்றுதான் நம்மால் எடுத்து வைக்க முடிகின்றது. தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது, தொடர்ச்சியாக ராஜபக்சே அவர்களை மையப்படுத்தி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் அந்த கட்சிக்கு ஒரு பெரிய சறுக்கலை கொடுத்து கொண்டிருக்கின்றன. சில மாதங்களுக்கு முன்பு வீட்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையில், அது வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஒப்பந்தத்தின் அடிப்படைகளில் அரசின் கஜானாவில் இருந்து பெரும் தொகையை ராஜபக்சே போன்றவர்கள் எடுத்து விட்டார்கள் என்கின்ற செய்திகள் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. அதுபோல தான் சார்ந்தவர்களுக்கு சலுகைகள் பல வழங்கப்பட்டது என்கின்ற விடயமும் அப்பொழுது பேசப்பட்டன. அதன் பின்பு ஒரு பரபரப்பான செய்தி வந்தது. இந்த ஆசிரமத்தில் ராஜபக்சே அவர்கள் வந்து தங்கியிருப்பார், இங்கு அவர் ரகசிய ஆலோசனைகள் செய்வார், அவரோடு ஒரு குறிப்பிட்ட பெண்மணியும் தங்கியிருப்பார் என்கின்ற விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டது. அதனை மையப்படுத்தி அவர் எந்த அறையில் தங்கியிருப்பார், அந்த அறையில் இருக்கக்கூடிய வசதிகள் என்ன, இவைகளை மையப்படுத்திய செய்திகள் எல்லாம் அப்பொழுது புகைப்படங்களாக வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின. நாமும் இது சார்ந்த சில தேடல்களை நாமும் ஒரு காணொலியாக வெளியிட்டிருந்தோம். தற்பொழுது ராஜபக்சேயுடைய மனைவியை மையப்படுத்தி anuraa அவர்களுடைய நகர்வுகள் எடுத்திருக்கக்கூடிய அந்த நகர்வுகள் மொட்டு கட்சியை அதிர வைத்திருக்கிறது என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. ஒரு வங்கி கணக்கில் கேட்பாரற்று இருக்கக்கூடிய பணமாக நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் அதில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதற்கான கணக்கு வழக்குகள் தெளிவாக இல்லை என்பதுதான் குற்றச்சாட்டு. ஆனால் இந்த வங்கி கணக்கில் இதற்கு முன்பில் இருந்தே புழுக்கத்தில் இருந்த பணம் என்கின்ற அடிப்படையில் எண்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய்கள் அதில் இருந்திருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. இந்த பணம் எப்படி வந்தது, இதற்கான கணக்கு வழக்கு என்ன போன்ற விடயத்திற்கான ஒரு தெளிவான பதில் இல்லை. இல்லாத பட்சத்தில் இந்த நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் இருக்கக்கூடிய இந்த வங்கி கணக்கை முடக்க வேண்டியது தேவையான ஒன்றாக இருக்கிறது என்று அரசு முடிவு செய்கிறது.
அதன் அடிப்படையில் இந்த வங்கி கணக்கு முடக்கப்படுகிறது. வங்கி கணக்கு முடக்கப்பட்டவுடன் இந்த வங்கி கணக்கை வைத்திருக்கக்கூடிய சிராந்தி ராஜபக்சே அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார். காரணம், அந்த விசாரணையில் உட்பொருள் வேறொன்றும் இல்லை. உங்களுடைய வங்கி கணக்கில் இவ்வளவு பணம் இருக்கிறது, இதற்கு முன்பும் இதுபோன்ற ஒரு அளவிற்கு பணம் அங்கு பரிவர்த்தனம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த பணம் எப்படி வந்தது, இதற்கான மூலம் எங்கிருந்து வந்தது, இது எதற்காக இந்த பணம் சேர்த்து வைக்கப்பட்டது போன்ற பல விடயங்களுக்கான கேள்விகள் எழுப்பக்கூடிய சூழலில் அந்த விசாரணையை மேற்கொள்ள வேண்டிய ஒரு களத்தை அரசு எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே தற்பொழுது அந்த விசாரணைக்கான களங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் சிராந்தி ராஜபக்சே அவர்களுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த வங்கி கணக்கு முடக்கப்பட்ட விடயம் ஒரு பரபரப்பு செய்தியாக வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இருபத்தி ஏழாம் தேதி சிராந்தி ராஜபக்சே அவர்களை விசாரணைக்கு அழைப்பதற்கான களத்தை அந்த விசாரணை களம் எடுக்கிறது. ஆனால் அந்த விசாரணைக்கு வருவதற்கு ஒத்துழைக்காத ஒரு சூழலை ராஜபக்சேயுடைய மனைவி எடுத்திருக்கிறார் என்பதுதான் பதிவு. அவர் குறிப்பிட்டிருக்க அவர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கருத்துகளில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் ஒன்றுதான். என்னுடைய உடல்நிலை சற்று பாதிப்படைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் தற்பொழுது இந்த விசாரணைக்கு என்னால் வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இரண்டு வாரங்கள் கழித்து இந்த விசாரணையை நான் இந்த விசாரணையில் வந்து கலந்து கொள்வதற்கு எனக்கு அனுமதி தர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் வைத்திருக்கிறார். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயங்கள் தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இது மொட்டு கட்சிக்கும் ராஜபக்சேக்கும் பெரும் ஒரு வீழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது, ஒரு பெரிய சறுக்கலாக பார்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக ராஜபக்சே வகையறாக்களை மையப்படுத்திய நகர்வுகள் எடுக்கப்படுகிறது என்பதை விட அவர்கள் செய்த பல விடயங்களை தோண்டி எடுத்து அது சார்ந்த ஒரு ஆய்வு களத்திற்குள் செல்வதற்கான ஒரு களத்தை anuraa ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. அரசியல் களத்தில் அனுராவுடைய நகர்வுகள் மிக தெளிவாக முன்னாள் ஜனாதிபதிகள் மையப்படுத்தி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்றும் அவர்களுடைய அரசியல் கணம் இனி எழுதப்பட்டுவிடக் கூடாது என்பதை மையப்படுத்தி அவர் மிக தெளிவாக ஒவ்வொரு காய்களையும் நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. ராஜபக்சே அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுது இலங்கையை பாதுகாக்க வந்த புத்தர் பெருமான் என்கின்ற அடிப்படையில் தான் அவரை பார்த்தார்கள். அவருக்காக மக்கள் திரண்டு நின்ற களங்களும் அவர் செய்வதெல்லாம் சரி என்கின்ற கோணத்தில் பார்த்ததையும் நாம் பார்க்க முடிந்தது. ஒன்றரை லட்சம் தமிழர்களை துள்ள துடிக்க அழித்துவிட்டு அந்த அழித்த விடயங்களை ஒரு வெற்றியாக பறைசாற்றிவிட்டு சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு அடையாளத்தை பெற்றுக்கொண்டார் ராஜபக்சே என்பதில் மறுப்பதற்கு இல்லாத கருத்துகள் இருக்கின்றன.
ஆனால் பொருளாதாரம் வீழ்ச்சியை இலங்கை அடைவதற்கும் இலங்கையின் பெயரை சொல்லி பல நாடுகளில் திரட்டப்பட்ட நிதிகளை தன் வசத்திற்கு எடுத்துக்கொள்வதற்கும் ராஜபக்சே முயன்ற களங்களும் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த பல விடயங்களும் அப்பொழுதே பரபரப்பாக பேசப்பட்டன. ஆனால் யாரும் கேள்வி கேட்டு அதற்கான விடையை சொல்ல முடியாத ஒரு நிலைமைதான் இருந்தது. இந்த சூழலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்பு ஒவ்வொரு விடயங்களாக இப்பொழுது தோண்டப்படுகின்றது. அதில் தொடர்ச்சியாக ராஜபக்சேயை மையப்படுத்திய நகர்வுகள் இப்பொழுது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது ராஜபக்சேவை சுற்றியுள்ளவர்களை மையப்படுத்திய களங்கள் கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அவருடைய மனைவி, அவருடைய மகன் போன்ற பலரை மையப்படுத்திய களங்கள் இப்பொழுது விசாரணை களங்களுக்குள் எடுக்கப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் ராஜபக்சேயும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அல்லது அவரையும் விசாரணை வளையத்திற்குள் எடுத்துக் கொள்வதற்கான ஒரு களங்கள் இருக்கிறது என்கின்ற செய்திகள் எல்லாம் எடுத்து வைக்கப்படுகின்றன. தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த ஆட்சியாளர்கள் ராஜபக்சே குடும்பத்தை தங்களுடைய அரசியல் சார்ந்த களங்களை வைத்து அந்த குடும்பம் எழும்பாத அரசியல் களத்தில் எழும்பாத வகைக்கு செயல்படுத்துவதற்கான களங்களைத்தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். தற்பொழுது சிராந்தி ராஜபக்சே அவர்கள் இந்த பணம் எப்படி வந்தது என்று சொல்ல போகிறார். இந்த பணத்தை எப்படி அவர்கள் இதற்கு முன்பு ஈட்டி இருக்கிறார்கள் என்கின்ற கருத்துக்களை எடுத்து வைக்கப் போகிறார் போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இப்பொழுது அரசியல் சார்ந்தவர்களும் அரசியல் விமர்சகர்களும் இந்த விடயத்தை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய விடயம் ஒன்றுதான், ராஜபக்சேவுக்கு பெரிய ஒரு ஆப்பை தான் anuraa அவர் எடுத்து வைத்திருக்கிறார் என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.